Hi hello friends, நான் உங்கள் பிஜிஎஸ் ஆனந்த் பேசுகிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க போகலாம். சீலண்ணா, இன்றைக்கி ஃபேமிலி பிஸ்னஸ் எல்லாமே கேட்டாச்சு, ஃபினிஷ்ட். இப்போது இந்த காலகட்டத்தில் நிறைய நண்ப அதாவது நம்மளை மாதிரி வயசு நம்மளை மாதிரி உள்ள பசங்க நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா ஹெல்பிங் மைண்டே இல்லை. ஸோ அவங்களுக்கு உங்களுடைய ஒரு அட்வைஸ், ஜஸ்ட்டு டூ மினிட்ஸ், இரண்டு நிமிடம் உங்களுடைய அட்வைஸை ஷேர் பண்ணுங்கள்.
நம்மளுக்கும் அண்ணன் இருக்காங்க, தம்பி இருக்காங்க, நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்டு இருக்காங்க, நல்ல அப்பா இருக்காங்கன்னு ஒரு மைண்ட் செட்டில் இருக்கணும் அந்த பிள்ளைகளும். அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் குழந்தைகள. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்கன்னா அந்த பிள்ளைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி, நல்லா சாப்பாடு, ட்ரெஸ்ஸு எல்லாமே, எல்லாம் தாண்டி அன்பு. ஒரு நாள் ஃபுல்லாக உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவோ நம்ம வந்து கஷ்டப்படுறோம், வாழ்க்கையில் வேறு டெய்லி வேலை தான் செஞ்சு ஆகணும், கண்டிப்பாக தினமும் வேலை செய்கிறோம். அந்த டைமில் ஒரு மாதத்துல ஒரு நாள் கண்டிப்பாக அந்த குழந்தைகள் கூட ஜாலியாக நீங்களும் சாப்பிட்டு நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். அந்த பிள்ளைகளுக்கு நம்மளை வந்து நம்ம அனாதை அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நம்ம அண்ணன் இருக்காங்க, நம்மளுக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது, நம்மளுக்கு ஒரு சொந்தம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த பிள்ளைகள் நல்லா ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும். அதேமாரி நம்ம என்ன தரமாக ஃபுட்டு சாப்பிட்றோம், நம்மலாம் பார்த்திங்கன்னா அந்த பிள்ளைகள்லாம் அதிகமாக சாப்பிட்ருக்க முடியாது. நம்ம நிறைய சாப்பிட்றோம், நம்ம நினச்சா ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம், பாப்கார்ன் சாப்பிட்றோம், பானிபூரி சாப்பிட்றோம், எல்லாமே சாப்பிட்றோம். அதேமாரி அந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடு மட்டும்தான் கிடைக்கும், தரமான சாப்பாடு கிடைக்கும், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் நம்ம தினமும் முந்நூறு நாள் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் சாப்பாடே நம்ம சாப்பிட்றதில்ல. நம்மளுக்கு பிடிச்ச இடத்துல ஒரு திருவிழா கடையில் ஒரு ஐஸ்கிரீம் சாப் வாங்கி சாப்பிடுவோம், ஒரு பாப்கார்ன் வாங்கி கொடுப்போம். நம்மளுக்கு ஃபேமிலி சொந்தம்லாம் இருக்குது. அதனால் நீ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸு நீங்கள் எல்லோரும் சேர்ந்து சப்போர்ட்டாக அந்த குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணுங்கள். ட்ரெஸ்ஸு, படிப்பு, கல்வி நிறைய இருக்குது. இது நான் சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது. நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருங்க குழந்தைகளுக்கு. நீங்களும் வந்து என்ன செய்யுங்கன்னா பிள்ளைகளுக்கு நல்ல சாப்பாடு, நம்ம உழைக்கிறதே சாப்பாடுக்கு தான்.
சரி, ஓகே, சீலண்ணா சொல்லிட்டாங்க. சரி, அதனால் நண்பர்களே, என்றைக்குமே நம்ம கஷ்டமான காலத்தில் நம்மளை மாதிரி நிறைய இந்த இப்போ இந்த இந்த நிமிடம் கூட நிறைய பேர் பசியால் இருப்பாங்க. ஸோ அதனால் நம்ம மூஞ்சியோடய நல்லா இருக்கிறோம், நல்ல ஒரு ஷர்ட் ப போட்டிருக்கோம், நம்ம ஸ்டேட்டஸ் நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. இந்த நிமிடத்துலேயும் நிறைய பேர் பசியாலையும் பட்டினியாலையும் இருக்காங்க. ஸோ அந் அதை நம்மளால் முடிந்தது குறைந்தது ஒரு இரண்டு பேருக்காவது மூன்று பேருக்காவது நம்ம என்ன செய்யணும், நம்ம ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா நம்மளை மாதிரி அவங்களும் ஒரு மனிதர்கள் தான். அதனால் என்றைக்குமே அந்த ஹெல்பிங் மைண்டு நம்ம மைண்டுக்குள்ளே க இறுதி வரைக்கும் இருக்கணும். பணம் வந்ததுக்கப்புறம் எட எதுக்கு பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. பணம் இன்றைக்கி வரும், நாளைக்கு போகும். நேரம் இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு போயிடும். வீடு இன்றைக்கி எல்லாமே ஒரு நாள் மாறும். ஆனால் நம்ம இப்படியே இருந்துட்டோம், நம்ம பணக்காரன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த கஷ்டமான ஏழைகளுக்கு நம்ம கண்டிப்பாக உதவணும். அதனால் சீலன் சொன்னது ஒரு விஷயந்தான். சரி, இப்போ சீலன்ட்ட நம்ம கேட்போம் அடுத்த கொஸ்டின் எப்படின்னா, சீலண்ணா, இப்போ உங்கள் லைஃப்லேயே மறக்க முடியாத ஒரு நாள் எப்படின்னா, நிறைய விஷயம் இந்த இந்த இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வருஷத்தில் நல்லா நிறைய விஷயத்தை நீங்கள் கடந்து வந்துருப்பீங்க. அதில் ஒரு மறக்க முடியாத நாள், அதில் ஃபஸ்ட்டு என்னதுன்னா கவலை, ரெண்டாவது என்னதுன்னா மகிழ்ச்சி. அதை பற்றி சொல்லுங்கள். சரி, ஃபஸ்ட்டு கவலையை பற்றி சொல்லுங்கள். எனக்கு இந்த மறக்க முடியாத நாள், இந்த நாள் எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. இந்த இந்த நான் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் அந்த நாளை நான் மறக்க முடியாது. அந்த ஏதாவது இருக்கும். ஏன்னா நான் எக்ஸாமில் ஃபெயில் ஆகிருப்போம், அதுவே ஒரு மறக்க, ஐயோடா நல்லா படித்தோம்டா ஃபெ ஃபெயில் ஆகிட்டோம் அப்படி சொல்லுவோம். அல்லது நம்ம ஒரு பஸ்ஸை பஸ்ஸில் இருந்திருப்போம், கரெக்டாக பஸ்ஸு வரும், ஆனால் பஸ் வர டைமில் பார்த்து நம்ம போயிருப்போம், அல்லது பஸ்ஸு அந்த டைமில் போயிருப்போம். ஐயோடா சரி ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண முடியாமல் போயிட்டே கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி ஏதாவது இந்த கண்டிப்பாக இருக்கும், மனிதர்களாக நம்ம எல்லார் லைஃப்லேயும் இருக்கும், உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக இருக்கும். அதில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லுங்கள், இது இது எனக்கு மறக்க முடியாது, ரொம்ப கவலையாக இருந்துச்சு, ஏன்னா என் ஃப்ரெண்டை திட்டிட்டான், அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், அதை பற்றி சொல்லுங்கள்.
நம்மளுக்கு ஃப்ரெண்டில் அப்படி கவலைப்படுற அளவுக்குலாம் இல்லை. எனக்கு தொழிலில் வந்து கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். சரியாக அந்த ஃபுட்டு நம்ம கரெக்டாக அந்த பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்கணும், சரியாக தரமாக உள்ள கஸ்டமருக்கு த தரமாக கொடுக்கணும். அந்த கவலைகள் நிறைய இருக்கும். நம்ம எல்லா நாளுமே கரெக்டாக வந்து ஃபுட்டு வந்து கரெக்டாக செஞ்சு கொடுக்க முடியாது. சின்ன ச தப்புகள் இருக்கும். ஒரு நாள் சால்ட்டு கம்மியாக போட்டுருவோம், ஒரு நாள் காரம் அதிகமாக போட்டுருவோம். அது கொஞ்சம் க சில கஸ்டமர் வந்து சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த தருணங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுவோம், கவலைப்படுவோம். அந்த நாளுக்கு வந்து கொஞ்சம் கவ கவலையாக இருக்கும்.
சரி, அடுத்தது மகிழ்ச்சி. இரண்டாவது மகிழ்ச்சியை பற்றி சொல்லுங்கள். என் லைஃப்லேயே மறக்க முடியாத ஒரு நாள் அப்படின்னா இந்த நாள். நான் உண்மையிலே அன்றைக்கி தான் நான் நிம்மதியாக தூங்கினேன். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் நம்ம சின்ன வயசுலலாம் இந்த மொபைல் இல்லாத காலங்களெல்லாம் நம்ம நிம்மதியாக தூங்குவோம். நாளைக்கு ஒரு கல்யாண வீடு அப்படின்னா நாளைக்கு கல்யாண வீட்டில் என்ன பண்ணுவாங்க, இட்லி போடுவாங்க, தோசை வைப்பாங்க, அதை போய் சாப்பிடணும், அந்த மாதிரி ஒரு தாட்ஸ் இருக்கும். நாளைக்கு ஒரு காலேஜ் ஸ்கூலுக்கு போகிறோம், அந்த சின்ன வயசில் நான்லாம் அப்படி தான் நினச்சிருப்பேன். ஆனால் இப்போ உள்ள மொபைல் காலம் வந்ததுக்கப்புறம் ஏய் நாளைக்கு என்னடா நிம்மதியாகவே இந்த காலகட்டத்துக்கு இப்போ வரைக்கும் நிம்மதியாக யாருமே தூங்க முடியாது, ஏதாவது ஒரு கவலை வந்துடும், மேம் திட்டியிருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் திட்டியிருப்பாங்க, அந்த மாதிரி. சரி, இப்போ சீலன்ட்டேன், இந்த நாள் எனக்கு மறக்க முடியாது, நான் நிம்மதியாக தூங்கினேன்ப்பா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு நாள் இருக்கும், அந்த நாளை பற்றி சொல்லுங்கள். இந்த விஷயம் எனக்கு நான் நான் நினச்சதோட எக்ஸ்பெக்டாக நடந்திருக்கு, அது அதை பற்றி சொல்லுங்கள்.
ம் கண்டிப்பாக என்னோடய ஃபேமிலி ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் வந்தாங்கன்னா எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அம்மாவோட தம்பி, அக்கா, தங்கச்சி இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்களுக்கு குழந்தைகள் அவங்க எல்லாமே வந்தாங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணுவோம். நல்லா சமையல் பண்ணுவோம். நாங்களே எல்லோருமே சேர்ந்து ஷேர் பண்ணி எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பண்ணுவோம். அந்த நாட்கள் வந்து எங்கள் வாழ் வாழ்க்கையில் வந்து மறக்க முடியாத நாட்களாக இருக்கும். ஃபேமிலி வந்து ரொம்ப எல்லாம் வந்து ஒற்று போய் அப்படி எல்லாமே ஒன்று சேர்ந்து செய்வோம். ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு சின்ன சின்ன வேலைகளாக செஞ்சு மொத்தமாக இருந்து சமையல் செஞ்சு சாப்பிடுவோம். ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸு அந்த மாரி அந்த ஃபேமிலியோடு நல்லா கலந்துக்கிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸும். இதுவும் நம்ம குடும்பம் தான் அப்படின்னு ஃப்ரெண்டும் வந்து அந்த குடும்பத்தோடு ரன் பண்ணுவாங்க. அந்த நாட்கள் வந்து எனக்கு மறக்க முடியாத நாட்களாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை என்ஜாய் பண்ணுவோம் அந்த நாள்.
ஆமாம், சீலா சொன்ன மாதிரி இந்த காலகட்டத்திலலாம் அப்பா, பெரியப்பா, சித்தப்பா எல்லாருமே என்ன செய்வாங்கன்னா அந்த கால அந்த காலகட்டத்தில் எல்லாருமே கூட்டு குடும்பமாக இருப்பாங்க. ஏன்னா அந்த காலத்து வீடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய வீடாக இருக்கும். பத்து பேர் இருந்தாலும் பத்து பேரும் கூட்டு குடும்பமாக இருப்பாங்க. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தா எல்லாருமே சின்ன வயசுலேயே அண்ணனா அவன் சில வீட்டில் அண்ணனை பார்த்தா டேய் அண்ணன் போகிறான் அவனா போட்டு அப்படி சொல்லுவாங்க. ஏன்னா ஆனால் சில இடத்துலலாம் பாருங்களேன், ஆலமரத்தடியில் கூட்டு எல்லோரும் வாரத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை என்னென்னா அந்த ஆலமரத்துக்கு அடியில் எல்லோரும் உட்காருவாங்க. உட்காந்து என்ன செய்வாங்கன்னா கதை பேசுவாங்க. மன நிம்மதியாக இருக்கும். எவ்வளோ ஐடி கம்பெனியாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய நம்ம பல கோடி சம்பாதிச்சாலும் நம்ம இந்த கிராமத்தில், ஆனால் அடிக்கடி சொல்லுவேன் என்னதுன்னா, இயற்கை என்பது ஒரு தனி அழகு அப்படின்னு அடிக்கடி சொல்லுவேன். ஏன்னா நமக்கு க சிட்டி சைடில் நம்ம ஒரு கம்பெனிலலாம் நம்ம ஒர்க் பண்ணால் அந்த ஹாப்பினஸ் வராது. ஏன்னா வருவோம், வேலை பார்ப்போம், நிம்ம தூங்குவோம், அடுத்த நாள் வேலை பார்ப்போம், போவோம். ஆனால் கிராமத்தில் எப்படின்னா அழகான ஒரு மாமரம் இருக்கும், அழகான ஒரு ஆலமரம் இருக்கும், அது ஒரு ஜாலியாக இருக்கும். அது பார்க்குறதுக்கு நமக்கு ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். சீலான்னு சொன்ன மாதிரி ஒரு குடும்பம் அப்படின்னா சொல்கிறாங்க, எனக்கு இது மறக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கும் வருஷத்தில் ஒரு நாள் ஏன் திருவிழாக்கள்லாம் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த மு இப்போ உள்ள காலகட்டத்திலலாம் ஒரு திருவிழாக்கள் ஒரு ஃபங்க்ஷன் வந்து எப்படின்னா அண்ணன் வருவாங்க, ஒரு நாள் இருப்பாங்க, போயிடுவாங்க. அடுத்த நாள் அக்கா வருவாங்க, ஒரு நாள் இருப்பாங்க, போயிடுவாங்க. அந்த ஃபேமிலி எல்லாருமே அது எதில் ஒருங்கிணைப்பாங்க அப்படின்னா திருமணம் அந்த டைமில் தான் எல்லாத்தையும் பார்ப்போம். அதுலேயும் இப்போ உள்ள காலகட்டத்தில் போச்சு. அந்த காலகட்டத்திலனா ஒரு சின்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலும் எல்லோரும் வருவாங்க. ஏன் அந்த காலகட்டத்தில் திருவிழாக்கள் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் வச்சுருக்காங்க அப்படின்னா அப்போவாது சொந்த பந்தம்லாம் வருமா ஊருக்கு. ஏன்னா இந்த ஊரில் இத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லி திருவிழாக்களை தான் நம்ம பார்க்க முடியுது. மற்ற நாள்லாம் பார்த்தா இந்த ஊர்லலாம் ஆளே இருக்காது. அந்த குடு இத்தனை எல்லாரும் பெரிய பெரிய வீடாக இருக்கும், ஆனால் ஆளே இருக்காது. ஆனால் ஒரு திருவிழான்னு வந்துடக்கூடாது, அந்த ஊர் ஃபுல்லாக நம்ம ஏய் இந்த ஊர் அந்த ஊர்லேயும் இவங்க வாழ்ந்தாங்களா அப்படின்னு தெரியும். அதனால் கூட்டு குடும்பம் சிலண்ட கேட்ட மாதிரி இந்த இடத்துல மகிழ்ச்சின்னு சொன்ன அந்த அந்த விஷயத்தான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு எல்லார் மனசுலையும் ஒரு ஏக்கம் இருக்கும். நம்ம பெரியப்பா சித்தப்பா அவங்க பிள்ளைகள்லாம் கலகலகலன்னு பேசுகிறது அது ஒரு மகிழ்ச்சியா, நம்ம ஃபோன்லேயே இருபத்தி நாலு மணி நேரம் பேசுகிறது அது மகிழ்ச்சியா? அது மகிழ்ச்சி கிடையாது. ஃபோன் எல்லாமே கண்டுபிடிச்சது எல்லாமே இப்போ உள்ள காலகட்டத்தில் தான். அந்த காலகட்டத்திலலாம் தபால் தான், போட்ட உடனே எல்லோரும் வந்துடுவாங்க, ஒரு வாரம் இருப்பாங்க, போவாங்க. இப்போ உள்ள காலகட்டத்திலலாம் ஃபோன் பண்ணாலே வர மாட்டேங்காங்க. எல்லாம் பார்ப்போம் அடுத்த அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஏன்னா அந்த பாசம் போயிடுது, அந்த ஏக்கம். இல்லை நம்ம பெரியப்பா பிள்ளைகள்கிட்ட நம்ம மாமான்னு சொல்கிறது, நம்ம அக்கா நம்ம அக்கா பிள்ளைகள் கூட நம்மளை மாமான்னு சொல்கிறது கூட அந்த இது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு நம்மளை யாருன்னே தெரிய மாட்டேங்குது. டேய் இந்த மாமான்னு அப்படியே அந்த அங்கிள் யார் அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த கூட்டு குடும்பங்களோட பாசமே போச்சு. அது எல்லாருக்கும் எனக்கே இருக்கும். பெரியப்பாட்ட பேசணும், சித்தப்பாட்ட பேசணும், அண்ணாட்ட பேசணும், அக்காட்ட பேசணும், எல்லோரும் இருக்கணும். ஆனால் அது வருமா? வரணும் அப்படின்னா அது ஏன் நம்ம கையில் இல்லை, அவங்க கையில் தான் இருக்குது. இதை பார்க்கக்கூடிய எல்லாருமே எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். ஏன்னா ஃபங்க்ஷன் டைமில் பாருங்களேன், இப்போலாம் சமீபத்தில் நம்ம ஊரில் ஒரு திருமணம் நடந்தால் கூட எல்லோரும் வருவாங்க. அப்பா, சித்தப்பா, பெரியப்பா அவங்ககிட்ட எல்லாருக்குமே நம்ம இன்வைட் பண்ணி அவங்கள கூடுவோம். ஆனால் மற்ற நாள்லாம் பாருங்கள் அந்த வீடு காலியாயிரும். அது ஒரு எல்லாருக்கும் கேட்கும். அது சீலாண்ணே சொன்ன மாதிரி அவங்களுக்கு எல்லோரும் ஒரு நாள் அந்த எங்கள் எங்கள் குடும்பத்துலேயும் வந்தாங்க, அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்து அதை பற்றி சொல்லும்போது உண்மையிலே அது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். இந்த கேள்வியே ஒரு ஒரு அற்புதம் தான். ஏன்னா அது உண்மையிலே அது ஒரு அது ஒரு தனி ஹாப்பினஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன்.